வா.
ஆண்டி.
முதல்ல விநாயகர்கிட்ட ஆரம்பிக்கணும். கும்பிடு.
கும்பிட்டேன் ஆண்டி, வாங்க போலாம்.
தோப்புக்கர் நல்லா போடணும்.
என்ன ரவி? போட்டேன்.
இன்னும் 10 போடணும்.
10?
போடு. ஏய் காத புடி. ம் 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 போதும் வா, அந்த பக்கம் போலாம். சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடு. நல்லா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுன்னு சொன்னேன்.
மேடம், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். ஃபேமிலியில் ஒரு சின்ன பிரச்சனை. எல்லாரும் குடும்பமாக கோயிலுக்கு வரணும்னு எங்கள் அம்மா வேண்டியிருக்கிறாங்க. இது ஏதோ குடும்பங்கள் கொண்டாடும் கோயில் போல். நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் மேடம்.
Okay, no problem. ஆனா ரொம்ப லேட் பண்ணிட வேண்டாம்.
தலையை கட்டிட்டு உடனே வந்துடுறேன் மேடம். நீங்கள் உள்ளே உட்காந்துருங்க, காரில் ஏசி ஆனில் தான் இருக்கு.
ஓகே.
பிரார்த்தனை நல்லபடியா நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்க.
ஆ பார்ல நம்மளோட அப்பா வெளில வரணும்னா கோர்ட்டில் போய் வாதாட சொல்லுங்க. அதை விட்டு எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறீங்க.
என்னங்க?
இதுல என்னைய வேற வர சொல்றீங்க. ஏன் நான் வரலன்னா இந்த சாமி இந்த மலேசியா சம்மந்தியை வெளில விட மாட்டாராமா?
மீனா, இது சாமி விஷயம். அவனை பேசாம இருக்க சொல்லு. அவன் சும்மா நின்னுட்டு இருந்தா மட்டும் போதும். நீ வா, வேண்டது போதும் வா.
எங்க
வாப்பா.
வாங்க.
முதல்ல கற்பூரத்தை ஏத்தி வச்சு ஆரம்பிக்கணும்.
இந்த தட்டிலே எடுத்துடலாமாம்மா?
டேய், கையில ஏத்தணும்டா.
ஐ, இது நல்லா இருக்கே.
என்ன விஜயா, என்ன விஜயா இதெல்லாம்?
ஏங்க நீங்க சும்மா இருங்க.
நான் சும்மா இருக்கேன்.
கைய நீட்டு.
ஆண்டி, கையெல்லாம் எரியும் ஆண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா. மனசுல நம்பிக்கை இருந்தா எதுவும் ஆகாது. நீ கைய காட்டு.
ஆஹா ஆஹா
விஜயா, இதெல்லாம் வேண்டாம்
கைய காட்டுங்கிற.
ஆண்டி, அதெல்லாம் முடியாது ஆண்டி என்னால.
ரோகிணி,
விஜயா, இதெல்லாம் அதிகம். என்ன பண்ற, என்னென்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ கைய காட்டு.
Aunty aunty aunty
கைய காட்டுங்கிற.
சும்மா இருக்கு. என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறியா நீ?
ஏங்க சும்மா இருங்க.
aunty
உன் அப்பா வெளியே வரணும்ல, கொஞ்ச நேரம் தான்.
சரி நீ வா வா.
என்ன நான்சென்ஸ் இது? முடியல ஆண்டி.
வா.
அட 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 அட, அப்பா மேல எவ்வளோ பாசம்.
எங்க
என்ன பார்லர்மா கண்ணுல இவ்வளோ தண்ணி?
வெயில்ல வேர்க்குது.
ஓ, கண்ணுல வேர்க்குதா? ஆமாமா, வெள்ள வெயில் சுள்ளுன்னு அடிக்குது.
அவ்வளவுதானே ஆண்டி.
ஐயோ, இப்பதாம்மா ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு. வா
அம்மா அம்மா, எங்கம்மா கூப்பிட்டு போறீங்க?
வாம்மா, நீ வாம்மா.
அம்மா அம்மா,
ஆண்டி, அடுத்து என்ன ஐடியா வச்சிருக்காங்கன்னு பார்க்க எனக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வா ரவி.
என்னதான் நடக்குதோ.
பா பா பா, நான் கிளம்புறேன்ப்பா, வெளில சவாரி வெயிட்டிங்ல இருக்கு.
எங்க
டேய், உங்க அம்மா குடும்பத்தோட வந்து கும்பிட்டாதான் பழிக்குங்கிறா, இல்லைன்னா சாமி குத்தம் ஆகுன்னு உன்னத்தான் திட்டுவா. வா.
எங்க பரிகாரம் முடிஞ்சதும் போய்க்கலாங்க.
அது வரைக்கும் என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது மீனா. அங்க கார்ல வந்து ஃபாரின் சவாரி வெயிட்டிங்ல இருக்கு.
இருங்க, ஒரு 10 நிமிஷம் தான், எல்லாம் முடிஞ்சிடும். போலாம் வாங்க வாங்க.
என்ன மீனா?
ரோகிணி, சாமியை நல்லா கும்பிட்டுக்க.
போதும் ஆண்டி, முடியல
ஆ, அங்க பிரதர்ஷனம் பண்ணணுமா? இந்த மீனா இது எப்படி?
ஆண்டி, ரொம்ப டயர்டா இருக்கு ஆண்டி.
அதெல்லாம் பார்க்க கூடாது. நீ உன் உடம்ப வருத்திக்கிட்டு செஞ்சாதான் உங்க அப்பா சீக்கிரம் வெளியே வருவாரு. நீ ஆரம்பி.
டேய் இது புடுறா. ஹலோ, என்ன கேட்கலையா? இதோ வெளில வரேன்.
வா ஆரம்பி.
ஆ சரி.
என்ன இது?
ஆ உருளு. ஆ போ போ போ, உருளு. ஆ ஆ.
பார்லர் அம்மா என் அம்மா கிட்ட வசமா மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு புழிஞ்சு எடுக்க போறாங்க பாரு.
எங்க சாமி விஷயத்துல இப்படி எல்லாம் பேசாதீங்க. பாவம், அவங்க அப்பாவை நினைச்சு இதெல்லாம் பண்றாங்க. அவங்க நினைச்சது நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாங்க.
எங்கேயும் போல ப்ரோ, நான் இப்போ கோயிலில் தான் ப்ரோ இருக்கேன். திரும்பவும் நான் பிச்சை எடுக்க வந்துட்டேனா? ஏன் ப்ரோ நீங்கள் வேற? இது ஒரு சின்ன வேண்டுதல் ப்ரோ.
மீனா, ஆனா ஒண்ணு, என் அம்மா உன்னை திட்டி திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களோன்னு பயந்தேன். நடக்கிறதெல்லாம் பார்த்தா பார்லர் அம்மா தான் டார்ச்சர் தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓட போகுது பாரு.
ஏங்க நீங்க இப்படி பேசுறதுக்கு கிளம்பிடலாம். கிளம்புங்க.
இப்போ ஏதாவது என்ன பத்தி தெரிஞ்சுட்டல.
போங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
உள்ள அவ வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆ ஓகே ப்ரோ, வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அவ்வளோதான். ஆ எல்லாம் நடந்துடும். என்னடா கிளம்பிட்ட?
உன் மாமனார் வெளியே வரணும்னா நீயும் போய் சேர்ந்து உருளு. எனக்கு வேலை இருக்கு, வழி விடு.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்.
என்ன மேடம் தூங்கிட்டீங்களா?
இல்ல இல்ல, ஏன் இவ்ளோ லேட்டு?
சாரி மேடம், சீக்கிரம் போயிடலாம்.
பணம் மட்டும் தான் எனக்கு பிரச்சனை. கண்டிப்பா இந்த வாட்டி பணம் கிடைச்சதுன்னா பெரிய தொழிலதிபராக வந்துடும் ப்ரோ. ஆமா ப்ரோ. ஆ okay bro.
Aunty.
அம்மா அவ்வளோதானா?
ம், இன்னும் ஒண்ணு இருக்குடா.
எல்லாம் முடிஞ்சதா?
இன்னொன்னா?
மனோஜ்,
ஆ
ஆமா ரோஹிணி, உங்களை தலைகீழ நடக்க சொல்ல போறாங்க.
ஏய் சும்மா இரு. அம்மா பாவம் அண்ணி, இப்ப நிக்கவே முடியாம இருக்காங்க.
ஆமாம்மா, இதெல்லாம் அவளுக்கு செஞ்சு பழக்கமே இல்லைம்மா.
டேய், நான் என்ன எனக்காகவா செய்ய சொல்றேன்? ரோஹிணி அப்பா வெளியே வரணும் தானே?
அத்தை, அதான் அவங்க இவ்ளோ கடுமையான பரிகாரம் எல்லாம் செஞ்சிருக்காங்கல்ல, இதுலயே கண்டிப்பா நல்லது நடக்கும். போதும் அத்தை, அவங்க ரொம்ப பாவம்.
ஏன் அவ அப்பா வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
அத்தை அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. ரோஹிணியை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, அதனாலதான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா ரோஹிணி.
ஆண்டி,
வாமா வா.
அம்மா, எல்லா பரிகாரமும் முடிஞ்சது.
ஆ முடிஞ்சிருச்சுங்க சாமி.
இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம்
உங்க அப்பா சீக்கிரமே விடுதலை ஆயிடுவாருமா. நான் சொன்னா பலிக்கும். இது வரைக்கும் என் வார்த்தை பொய்யானதே இல்லை.
குர்ரா, இந்தாங்க.
கொடு,
உங்க வார்த்தை பொய்யாக போகுது.
என்னம்மா யோசிக்கிற?
அவர் சொன்ன மாதிரி அப்பா வரணும்னு வேண்டிக்கிட்டேன் அத்தை.
ஆஹா.
தொட்டு கும்பிட்டுக்கமா.
ம்
உங்க அப்பா பேரை சொல்லுமா.
அப்பா,
என்னம்மா இவ்வளவு யோசிக்கிற?
உங்க அப்பா பேர் என்னன்னு எங்களுக்கே இன்னும் தெரியல.
அதானே, உன் அப்பா பேர் என்ன ரோகிணி சொல்லு.
அது அப்பா பேரு தனோ.
அது பொண்ணு பேர் மாதிரில இருக்குமா?
இல்ல இல்ல, தனசேகர்.
அத சொல்ல ஏமா இவ்வளவு யோசிக்கிற?
அவளே டயர்டா இருக்கா, அதான்.
சொல்லுமா, உங்க அப்பாவோட ராசி நட்சத்திரம் சொல்லு.
அது மேஷ ராசி, பூச நட்சத்திரம்.
அந்த ராசிக்கு பூசம் வராதேமா, அது கடகத்துக்கு தானே வரும்.
ரோகிணி, அது கூட தெரியாதா உனக்கு?
மேஷம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இதானே சாமி வரும்?
சரியா சொன்னமா.
ஆமா, அஸ்வினி தான்.
அதான பார்த்தேன். தனசேகர், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி. ஓம் சனீஸ்வரியே இன்னைக்கு செஞ்ச பரிகாரம் மட்டும் பத்தாதுமா, 48 நாள் விரதம் இருக்கணும். அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிருக்கேன். தரையில தான் படுக்கணும், அதுவும் தனியா தான் படுக்கணும், சரியா? உப்பு போடாம தான் சாப்பிடணும். அப்புறம் உனக்கு தேவையான வேலையெல்லாம் நீயே தான் செஞ்சுக்கணும்.
அதெல்லாம் அவ செஞ்சுக்குவா, நான் பாத்துக்கிறேன் சாமி.
காப்ப கையில கட்டி விடு.
கைய காட்டு, கைய காட்டு. நல்லா வேண்டிக்க. சீக்கிரமா வரணும்.
அப்போ உன்னை வீட்டுல பெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றேன்.
அந்த வீட்ல முத்து தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் தோன்றதையெல்லாம் செய்வான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் ஏன் இப்படி இருக்கான்னு இப்பதான் புரியுது. எல்லாம் என் மாமியார் குணம் தான் அவனுக்கு இருக்கு.
நீ தான் அவங்கள பத்தி ஃபுல்லா ஸ்டடி பண்ணி வச்சிருந்தியே.
இல்லடி, முன்னாடியாவது அவங்கள பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சேன். ஆனா இப்பெல்லாம் என்னால அவங்கள ப்ரெடிக்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் காப்பு கட்டுறது, விரதம் இருக்கிறதுன்னு என்ன போட்டு பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. டீ காஃபி கூட அவங்கள கேட்காம குடிக்க கூடாதுங்கிறாங்க. என்னால முடியலடி.
அட்லீஸ்ட் ஒரு விஷயத்த நினைச்சு நீ சந்தோஷப்படணும்டி. உன் அப்பா ஜெயில இருக்காருன்ற விஷயத்த உன் மாமியார் முழுசா நம்பிட்டாங்க. அவங்களுக்கு டவுட்டும் வரல. அவங்க ஒருவேளை நம்பாம இருந்திருந்தா நீ பயப்பட்டிருக்கலாம். சின்ன சின்னதா சில ரிச்சுவல்ஸ் பண்ண சொல்றாங்க, அவ்வளவுதானே. விரதம் இருக்க சொல்றாங்க. டயட்ல இருக்க மாதிரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு கம்மியா சாப்பிடு, உடம்பாவது கொஞ்சம் குறையும்.
உடம்பு குறைக்கிறத பத்தி நீ பேசுறியா?
நான் நல்லா ஸ்லிம்மா தானடி இருக்கேன்.
கண்ணாடியெல்லாம் நீ பாக்குறதே இல்லல்ல?
மேடம், thank you.
நீங்க ஆர்டர் பண்ண ஃபுட்
நீ போமா போமா. இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், பயங்கரமா பசிக்குதுடி.
என்னடி இது?
Grill chicken D. வாசனையே சூப்பரா இருக்குல்ல?
ஏய் வித்யா, டேஸ்டா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் கொடு.
ஏய், தொடக்கூடாது.
ஏண்டி?
உன் அப்பாவுக்காக நீ விரதம் இருக்க. பாவம், அந்த மனுஷன் ஜெயில இருந்து வர வேணாமா?
ஏய், உன்னை அப்படியே கொல்ல போறேன் பாரு. அந்த கதையெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான். எனக்கு ரொம்ப பசிக்குதுடி. என் மாமியார் வேற என்னை எதுவுமே சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க. நாக்கே செத்து போயிரும் போல இருக்கு. ஒரு பீஸ் தான் குடேண்டி.
அப்பா பொய்யா இருக்கலாம், ஆனா உன் மாமியார் வேண்டிக்கிட்டது நிஜம். அதை மீறினா சாமி குத்தம் ஆயிடும்.
ஏண்டி இப்படி பயமுறுத்துற?
ஆமாண்டி, காப்பு கட்டிருக்க வேற. நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உன் பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை யூஸ் பண்ணிக்கோ.
இப்பதான் எனக்கு ஒண்ணு தோணுது.
என்ன?
மனோஜ்க்கு கனடால வேலை கிடைச்சா கூட நல்லா இருக்கும்னு தோணுது. அவன் கூட நானும் கனடா போயிடுவேன்.
நிஜமாவா சொல்ற?
ஆமாண்டி, இதுக்கு மேல இவங்களை சமாளிக்கவே முடியாது. எப்படியாச்சும் மனோஜ்க்கு அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு பாக்குறேன்.
14 லட்சத்துக்கு எங்கடி போவ?
ஏதாவது யோசிப்போம். இதுக்கு மேல என் மாமியார் கூட என்னால இருக்க முடியாது. என்ன பட்னி போட்டு கொன்னாலும் கொன்னுடுவாங்க. சீக்கிரம் இதுல இருந்து தப்பிக்கணும்.
சரி சரி, என்ன பண்ணும்? நாங்க போய் உட்காந்து யோசி. நான் சாப்பிடணும், டிஸ்டர்ப் பண்ணாத.
பசி வேற உயிர் போகுது. ஒரு பொய்ய சொல்லிட்டு இவங்களோட படாத பாடுபட வேண்டியதா இருக்கு.
ஏய் ரோகிணி, நீ எப்போ வந்த? ஏன் டல்லா இருக்க?
டயர்டா இருக்கு மனோஜ்.
ஏன்?
கோயில்ல கூட்டிட்டு போய் அவ்வளவு பரிகாரம் செய்ய வச்சாங்க. நானும் சாப்பிட கூட இல்ல. கை கால வேற அவ்வளோ வலியா இருக்கு.
அவ்வளவுதானே, நான் கை காலை பிடிச்சி விடுறேன் இரு. நான் பிடிச்சி விட்டேன்னு வச்சுக்கேன், உன் கை வலி எல்லாம் பறந்துடும்.
டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
கை கால்லாம் வலிக்குதுன்னு சொன்னாமா, அதான் பிடிச்சி விடலான்னு.
48 நாளைக்கு இவ பக்கத்திலேயே போக கூடாது. போ வெளியே.
இல்லம்மா, அவ வலிக்குதுன்னு.
ஏய் போடா.
மீனா, ஃபுட்டு வெளியே ஆர்டர் பண்ண போறேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எதுக்கு இப்ப வெளியே ஆர்டர் பண்றீங்க? கொஞ்ச நேரத்துல சமையல் முடிஞ்சிடும், சாப்பிட்டுடலாம்.
சொன்னா கேட்க மாட்றா நீ. அவளுக்கு ஃபிஷ் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா.
சரி அவ்வளவுதானே, நான் வாங்கிட்டு வந்து செஞ்சு தரேன்.
இல்ல வேண்டாம், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
இல்ல ஸ்ருதி.
ஸ்ருதி, அசைவெல்லாம் சாப்பிட வேண்டாமா?
ஏன் ஆண்டி, ஃபிஷ் நல்லது தானே? புரோட்டீன் அதிகமா இருக்கும்.
இல்லம்மா, ரோஹிணி விரதம் இருக்கா.
அவங்க தானே இருக்காங்க, நம்ம சாப்பிடலாமே.
அதுக்கு இல்லம்மா, வீட்ல ஒருத்தர் விரதம் இருந்தாலும் அந்த வீட்ல யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, வீட்ல சாப்பிடக்கூடாதா? அப்ப நாங்க வெளியில போய் சாப்பிட்டுக்கிறோம். ரவி வா போலாம்.
ஏய் ஸ்ருதி, இருங்க இருங்க. அடிக்கடி வெளியே கடையில போய் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லது இல்ல. உங்களுக்கு நாளைக்கு நான் செஞ்சு தரேன், ஓகேவா? இப்ப கொஞ்ச நேரத்துல சமையல் முடிஞ்சிடும், நம்ம சேர்ந்து சாப்பிட்டுடலாம்.
என்ன எல்லாரும் ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குது?
இல்லடா, வீட்ல நான்வெஜ் சமைக்க கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
தானே, வீட்டுல ஒருத்தர் விரதம் இருக்கும்போது எப்படி அசைவம் பண்ண முடியும்?
என்ன பார்லர்மா புளிஞ்சு போட்ட துணியாட்டம் இருக்கிற? கோயில்ல உருண்டு புரண்டு விழுந்தெல்லாம் கும்பிட்டா?
நானே ரொம்ப டயர்டா இருக்கேன். உன் தம்பிய பேசாம இருக்க சொல்லு.
டேய், அவளே என்ன வம்புக்கு இழுக்கிற?
நான் எங்கடா வம்பு இழுத்தேன்? எப்பவும் துணி கடை விளம்பரத்துல வர்ற பொண்ணு மாதிரியே இருக்கும். இன்னைக்கு வீடு தொடச்சு போட்ட துணி ஆட்டம் மூஞ்சி சுருங்கி இருக்குதேன்னு கேட்டேன். பண்ணதெல்லாம் பலமான பரிகாரமா இருக்கும் போல இருக்குது. இதுக்கே மலேசியா இருந்து உங்க அப்பா ஜெயில இருந்து வெளில வந்துடுவார் போல இருக்கே. டேய் ரவி, நீ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கடா. நாளைக்கு உன் மாமனார் ஜெயிலுக்கு போயிட்டாலும் உன் பொண்டாட்டி இதெல்லாம் செய்யணும்.
ஏன்ப்பா எதுக்கு ஜெயிலுக்கு போனோம்?
ஏ, அவர் அங்க இருக்க வேண்டிய ஆள் தானே.
வாட்?
ஏங்க ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, சும்மா இருங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஸ்ருதி.
கோயில்ல பரிகாரம் எல்லாம் பண்ணி ரோகிணி களைப்பா இருப்பா. அவளுக்கு ஏதாவது சாப்பிட்றது கொடுத்தியா?
மீனா, ரோஹிணிக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்.
பா, அம்மா சொன்னதை அவங்களே மறந்துட்டாங்க போலப்பா.